சரி பாப்போம், அதை பார்த்துக்குவோம்.
பாப்பா ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்கிறாங்கிறத முதல்ல பாத்துக்கோ.
இப்ப வாய்
பேரை சொல்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆயிட்டீங்களா?
அப்ப ஏன் பேர சொல்ல நீ பெரிய வட்டியா?
லட்சுமிங்கிற பேரை சொல்ற அளவுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு திமிரு வந்துருச்சா?
அப்ப பார்த்திபன் சொல்லக்கூடிய பேரளவுக்கு உனக்கு அவ்வளவு தைரியத்தை யாரு கொடுத்தா?
என்ன இருந்தாலும் நீங்க என்னோட சின்ன பிள்ளை தானே.
எம்பிட்டு பேசினாலும் என்னைய காட்ட நீ இந்த இடத்துல சின்ன தானே முத.
இங்க இருங்க, யார சின்ன பிள்ளைங்கிறீங்க?
என்னத்தா யார் நீ சின்ன?
உங்களை தான் சின்ன ஆளுன்னு சொல்றேன்.
உன்னைய தான் நானும் இந்த இடத்துல சின்ன இருக்கேன்.
எப்படி யாரு படிச்சிருக்கோமோ அவங்க தான் பெரிய ஆளு.
அப்படியா?
அந்த வகையில நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்றேன்.
எந்த புராணத்திலுமே வராத இந்த அம்மா பெரியாளா, இல்ல 18 புராணத்தை வரக்கூடிய நான் பெரியாளா? செய்கிறது போட்டோம்.
நீங்க தான், நான் தான்.
ஒத்தை கோத்திர கதை யாரு? அப்ப 4 கோத்திரம் வரக்கூடிய நாரத பெரியாளா, இல்ல கடிகோத்திரம் மட்டும் இருக்கக்கூடிய நீ பெரியாளா? சொல்லிட்டா நீ பெரியாளா? அப்ப 14 லோகத்துல நீங்க வரக்கூடிய ஒரே லோகம் பூலோகம். இந்த லோகத்துல இருக்கீங்க.
ஆமா,
நாரதனாகப்பட்ட நான் எத்தனை லோகத்துல வர்றேன்?
நீங்க 14 லோகத்துக்கு போகக்கூடியவர் இல்ல.
அப்ப 14 லோகத்துல வரக்கூடிய நாரத பெரியாளா, இல்ல ஒத்தை கோத்திரம் வர நீ பெரியாளா? இந்த இடத்துல சொல்லும் போத பெரியாளா? இப்படி 7 இடத்துக்கு இந்த இடத்துல லட்சுமி சொல்லக்கூடிய 4 இடத்து பெரியாளா, இல்ல ஜெயவார்த்தி சொல்லக்கூடிய இத்தனை இடத்துக்கு கொண்ட பெரியாளா இருக்கா? எழுத்து வரிசை அடிப்படையினாலே என் பேர் தான், கதைகளுடைய அடிப்படையில பார்த்தாலும் என் பேர் தான்.
நீங்க எந்த வகையில வேணாலும் பெரிய ஆளா இருக்கலாம்.
சரி,
கடைசியில விடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்னை கையெடுத்து கும்பிடுத்தே ஆகணும்.
வழிநாக நீங்க எல்லாம் பெருமையா பேசுற.
அப்ப உங்களோட பெரிய ஆள் நானா இல்ல நீங்களா?
சரி, வணங்கக்கூடிய நீங்க பெரியாள்.
நீங்க தட்ட வேணாம், நான் எதிர்பார்க்கவும் கிடையாது.
சரி சரி, ஏத்துக்கலாம். தங்கு தடையின்றி போகக்கூடிய அனுமதி எனக்கு இருக்குன்னா அந்த லட்சுமியை நாங்க மையம் போயிட்டு இருக்கோம், இந்த லட்சுமியை நாங்க பேசிட்டு இருப்போமா?
அந்த பார்த்திபனால வந்த பிரச்சனை தான் அம்பட்டுமே.
ஆஞ்சநேயர் பெருமை கொடுத்துடலாம். எல்லாமே அந்த லட்சுமினாலதான் எங்க பார்த்தாலுமே. லட்சுமின்ற பணம் காசு கொடுத்துனா ஒரு ஆள் பஞ்சாயத்து, பணம் காசு குறைஞ்சிச்சுனா பஞ்சாயத்து, எங்க பார்த்தாலும் லட்சுமி பஞ்சாயத்து.
பதிவு ஆகிக்கிட்டு இருக்கேன், போட்டு பார்த்தா தெரிஞ்சு போயிரும்.
புராணம் படிச்சிருக்கியா? புராணம் படிச்சிருக்கியா?
கேளுங்க,
பல வள்ளிக்கு காது ஊத்தி விடு, நீ எனக்கே குத்துறியா?
நான் ஏற்கனவே காது குத்தி மூக்கு குத்தி வந்தவதான்.
பேசுற என்கிட்ட பேசு, சரி என்கிட்ட சொல்லாத.
சரிங்களா? நீங்க என்கிட்ட பேசாதீங்க. என்னங்க இந்த ஊர்ல என்னங்க எதிரி 3 பேர் இருக்கீங்க?
அஞ்சு பேரும் கேட்டா 5 பேர் சொன்னாலே நீ பாவம்.
ஒருத்த கூட என் பக்கம் பேச மாட்டீங்களா?
துளசி மாலை அணிஞ்சு வனவாசம் போன சீதை எப்படி நகையை கழட்டி போட்டிருக்க முடியும்? அப்ப நகை யாரு கொடுத்தா? ஆனா அறுக்கல.
அறுத்திருக்கலாம்ல. அப்ப ஏன் லட்சுமணன் அறுத்த?
ஏன்னா போட்டி அப்படின்னு வந்தாச்சுன்னா வாதி பிரதிவாதி.
ஆமா ஆமா.
நீங்க ஒரு தராசு தட்டு, நான் ஒரு தராசு தட்டு. நீங்க பேசக்கூடிய பேச்சை பொறுத்து உங்க பக்கம் பாரம்பரிய தட்டு இறங்கணும். நான் பேசக்கூடிய பேச்சை பொறுத்து என் பக்கம் யார் தட்டு ஏறுது யார் தட்டு இறங்கு நிர்ணயிக்கக்கூடிய முள்ளு யாரு?
பாரங்கிறதுக்கு உங்க பக்கம் இறங்கல அவங்கதான்.
அதனால நம்ம கையில எதுவும் இல்ல, மக்களுடைய கையில தான் தீர்ப்பு இருக்கு.
ஆமா, பாப்பா ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்கிறாங்கிறத முதல்ல பாத்துக்கோ.
சரி பாப்போம், அதை பார்த்துக்குவோம். இப்ப வாய் வக்கனையா பேசுனீங்களே, நான் கேட்கிறேன், இதிகாசம் மொத்தம் எத்தனை?
ஆஹா, ரெண்டு ரெண்டு ராமாயணம் மகாபாரதம்.
இதிகாசம் எத்தனை? ஒன்று, மற்றொன்று மகாபாரதம்ன்றது யாரை பத்தின கதை?
அது ராமன் ராவணனை பத்திய கதை.
நல்லா திரும்ப சொல்லணும்.
ராமன் ராவணனை பத்திய கதை.
மகாபாரதம்னே, மகாபாரதம் ராமனை பத்தின கதையா?
பரவாயில்ல, சுதாரிப்பா இருக்கீங்க. நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்லும் போது கூட
ஆத்தா நானே பல வள்ளிக்கு காது ஊத்தி விடு, நீ எனக்கே குத்துறியா?
நான் ஏற்கனவே காது குத்தி மூக்கு குத்தி வந்தவதான்.
பேசுற என்கிட்ட பேசு, சரி என்கிட்ட சொல்லாத.
சரிங்களா? நீங்க என்கிட்ட பேசாதீங்க. பதிவு ஆகிக்கிட்டு இருக்கேன், போட்டு பார்த்தா தெரிஞ்சு போயிரும்.
புராணம் படிச்சிருக்கியா? புராணம் படிச்சிருக்கியா?
கேளுங்க, படிச்சிருக்கேன்.
படிச்சிருந்தா இப்படி சொல்ல மாட்டியே.
படிச்சனால தானே சொல்றேன்.
நிற்பாமா நீ பேசிக்கிட்டு.
பேர சொல்லுமா. மொத்தம் பாட்டுல மொத்தத்தில் 5 பேர் சரியா சொல்லு.
5 பேரு. தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
எங்கிட்டு போனாலும் அந்த 4 பேரை தவிர நீ வர்றதே கிடையாது.
அப்ப 5 பேர் சொல்லணும், 4 பேர் சொல்லணும்.
பேசுற பேசுற 5 பேரும் கேட்டா 5 பேரை சொல்லுதானே.
என்னங்க தச்சு இந்த ஊர்ல என்னங்க எதிரி 3 பேர் இருக்கீங்க?
நீ பாவா
ஒருத்த கூட என் பக்கம் பேச மாட்டீங்களா? அந்த பார்த்திபனால வந்த பிரச்சனை தான் அம்பிட்டுமே.
ஆஞ்சநேயர் பெருமை சொல்றான். எல்லாமே அந்த லட்சுமினாலதான். எங்க பார்த்தாலுமே லட்சுமின்ற பணம் காசு கொடுத்துனா ஒரு ஆள் பஞ்சாயத்து, பணம் காசு குறைஞ்சிச்சுனா பஞ்சாயத்து, எங்க பார்த்தாலும் லட்சுமி பஞ்சாயத்து.
பேரை சொல்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆயிட்டீங்களா?
அப்ப ஏன் பேர சொல்ற நீ பெரியா வட்டியா?
லட்சுமிங்கிற பேரை சொல்ற அளவுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு திமிரு வந்துருச்சா?
அப்ப பார்த்திபன் சொல்லக்கூடிய பேரளவுக்கு உனக்கு அவ்வளவு தைரியத்தை யாரு கொடுத்தா?
என்ன இருந்தாலும் நீங்க என்னோட சின்ன பிள்ளை தானே.
எம்பிட்டு பேசினாலும் என்னைய காட்ட நீ இந்த இடத்துல சின்ன தானே முத.
இங்க இருங்க, யார சின்ன பிள்ளைங்கிறீங்க?
என்னத்தா யார் நீ சின்ன?
உங்களை தான் சின்ன ஆளுன்னு சொல்றேன்.
உன்னைய தான் நானும் இந்த இடத்துல சின்ன இருக்கேன்.
எப்படி நீங்க என்ன சின்ன பிள்ளைங்கிறீங்க?
நீ என்ன நீ எப்படி சின்ன அதை சொல்லு முத.
நீங்க பெரிய ஆளுங்கிறீங்களே, எந்த வகையில பெரிய ஆளு?
எனக்கு நீ சொல்லு, ஏதாவது ஒரு விதத்துல பெரியா சொல்ல முடியுமா?
பெரிய ஆளுங்கிறது உயரத்துல இருக்கா, இல்ல வயசுல இருக்கா, இல்ல ஆண் பெண்கிற வித்தியாசத்துல இருக்கா?
அப்படியா? அது கிடையாது, அது கிடையாது.
அதிகமா யாரு படிச்சிருக்கோமோ அவங்க தான் பெரிய ஆளு.
அப்படியா?
அந்த வகையில நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்றேன்.
அப்ப இந்த மேடையில யாரு பெரியாரு உனக்கு படிச்சாதான் பெரியாள்ன்ற.
ஆமா, பேசி பார்த்தா தானே தெரியும்.
அப்ப யாரு பெரியான்னு எடுத்துக்கிறோமே. இப்ப நான் கேட்கிறேமா, புராணங்கள் மொத்தம் மொத்தம் என்னென்ன புராணம் இருக்கு?
18 புராணம் இருக்கு.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், லிங்க புராணம், சிவபுராணம், கருட புராணம், நாரத புராணம், மொத்தம் 18 புராணம்.
அதை விடுங்க, 18 புராணம் இருக்கு.
இந்த 18 புராணத்துல நீ எத்தனை இடத்துல மாறுற?
நான் எந்த புராணத்துல வரலையே?
நான் எத்தனை இடத்துல வர்றேன்?
நீங்க 18 புராணத்துல வர்றீங்க.
நீங்க ஏதாவது கருணை சொல்றீங்களா?
இல்ல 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 இல்ல.
பிரம்ம புராணத்துல, லிங்க புராணத்துல, நாரத புராணத்துல, அச்சந்திர புராணம், ராமாயணம், மகாபாரதம் எதுவுமே இல்ல, இல்ல எதுலையுமே இல்ல. அப்ப நான் எத்தனை புராணத்துல வர்றேன்?
நீங்க 18 புராணத்துல வர்றீங்க.
நீங்க எத்தனை புராணத்துல இருக்கீங்க?
நான் எந்த புராணத்துல வரல.
எந்த புராணத்திலுமே வராத இந்த அம்மா பெரியாளா, இல்ல 18 புராணத்துல வரக்கூடிய நான் பெரியாளா? செய்கிறது போட்டோம். மொத்தம் யுகம் 4 யுகம் என்று சொல்லுறாங்க.
ஆமா, கிரேதா திரேதா துவாபரா கலியுகம்.
என்ன யுகம் இருக்கு? கிரேதா, திரேதா, துவாபரா, கலியுகம், மொத்தம் 4 யுகம்.
ஆமா, 4 யுகம் இருக்கு.
இந்த 4 யுகத்துல நீங்க இருக்கக்கூடிய எத்தனை யுகம்?
நான் கலியுகத்துல மட்டும்தான் இருக்கேன்.
இந்த நாரத வேஷம் போட்டிருக்கும் நாரத மகரிஷி எத்தனை யுகத்துல இருக்கிறா?
நீங்க 4 யுகத்திலுமே இருக்கீங்க.
அப்ப 4 யுகத்துல வரக்கூடியது யாரு?
நீங்க தான், நான் தான்.
ஒத்த யுகத்துல இருக்கிறது யாரு? அப்ப 4 யுகத்துல வரக்கூடிய நாரத பெரியாளா, இல்ல கலியுகத்துல மட்டும் இருக்கக்கூடிய நீ பெரியாளா? சொல்லிட்டா நீ பெரியாளா? செய்கிறது கூட்டம். புராணங்களை சொன்ன
Excuse me,
இருக்கட்டும்,
மொத்தம் எத்தனை உலகம் இருக்கிறது?
excuse me please.
என்னையா
எனக்கு என்னமோ நாரதர் சொல்றது மட்டுமே சரியா தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
பேசணுமியா? பெருமையா இருக்கட்டும், உனக்கு அப்புறம் பாத்துக்கிறேன்.
நாரதர் பேசுறது மட்டும்தான் சரியா இருக்கா?
இருக்கிற வழிநாக்கம். அப்ப நீங்க பேசுறீங்கன்னா மொத்த புராணங்களை சொன்னீங்க, இதிகாசம் சொன்னீங்க. இந்த இடத்துல மொத்த உலகம் எத்தனை இருக்கு?
ஈரேழு 14 உலகங்கள் இருக்கு.
பூலகம், பூலகம், சுபலோகம், தபோலகம், சத்தியலோகம், மகர்லோகம், அதலம், விதலம், தராதலம், ரசாதலம், மகதலம், பாதம்.
வேற விடுங்க, ஈரேழு 14 உலகம் இருக்கு.
விடுமா? மொத்தம் 14 லோகங்கள். இந்த 14 லோகத்துல நீங்க எத்தனை லோகத்துல வர்றீங்க?
நான் பூலோகத்துல இருக்கேனே, ஒரே ஒரு லோகம் பூலோகத்துல வர்றேன்னு.
நீங்க எத்தனை லோகம்? இந்த பூர்லோகம், சுவர்லோகம், தவலோகம், அதெல்லாம் வரீங்களா?
அதுல நான் வரல, அதுக்கெல்லாம் நான் போகவே முடியாதுங்க.
அதெல்லாம் இதெல்லாம் தராதரம் ரசாதலம் வரீங்களா? அப்ப இந்த எந்த யுகத்துல நீங்க வரல. நீங்க வரக்கூடிய ஒரே யுகம் கலியுகத்துல பூலோகத்துல மட்டும் இருக்கீங்க.
ஆமா, பூலோகத்துல.
அப்ப 14 லோகத்துல நீங்க வரக்கூடிய ஒரே லோகம் பூலோகம். இந்த லோகத்துல இருக்கீங்க.
ஆமா,
நாரதனாகப்பட்ட நான் எத்தனை லோகத்துல வர்றேன்?
நீங்க 14 லோகத்துக்கு போகக்கூடியவர் இல்ல.
அப்ப 14 லோகத்துல வரக்கூடிய நாரத மரியாதா இல்ல ஒத்த லோகத்துல வர நீ மரியாதை? அந்த இடத்துல சொல்லும் போத மரியாதா?
சரி, இது கதை, இது கதை.
சரி,
கதைக்கு அப்பாற்பட்டு பேசுவோம். உன் பேர் என்ன அந்த இடத்துல?
வள்ளி.
உன் பேர் என்னது?
வள்ளி.
வள்ளின்றது எத்தனை எழுத்து?
3 எழுத்து.
வள்ளின்றது எத்தனை எழுத்து?
3 எழுத்து.
நாரதர் என்று சொல்லக்கூடிய பேருக்கு எத்தனை எழுத்து?
4 எழுத்து.
மொத்தம் 4 எழுத்து.
ஆமா
வள்ளி மொத்தம் 3 எழுத்து. வள்ளி என்று சொல்லக்கூடிய 3 எழுத்து தானே?
ஆமா.
நாரதர் சொல்லக்கூடிய 4 எழுத்து தானே?
ம்.
3 பெருசா இல்ல 4 பெருசா? சொல்லிட்டா வாயாத்து சொல்லிட்டா. ஏதாவது காது வரைக்கும் உன்னை கேட்டப்பட சொல்ல, அப்படி சொல்லு.
இந்த பக்கத்துல இருந்து மட்டும் ஒரு சத்தம் பலமா வருது. என்ன நடக்க போகுதுன்னே தெரியல எனக்கு.
அப்ப 4 பெருசா 3 வருஷமா?
4 பெருசா 3 பெருசான்னு கேட்குது.
எது பெருசு?
சரி சாமி, பெரிய ஆள் அப்படிங்கிறதுக்கு நீங்க நிரூபிச்சிருக்கீங்க.
இப்படி சொன்ன இது கதை.
இல்ல நீங்க கதை
கதைக்கு அப்பாற்பட்டு நீ சொன்ன உன் பேர் என்ன? கதைக்கு அப்பாற்பட்டு உன் பேர் என்னமா? கதைக்கு அப்பாற்பட்டு உன் பேர் என்ன?
கதைக்கு அப்பாற்பட்டு கேட்கிறீங்களா?
அப்பாற்பட்டு.
லட்சுமி.
லட்சுமிக்கு எத்தனை எழுத்து?
4 எழுத்து.
செய்ய பார்த்திபன் என் பேரு. என் பேருக்கு எத்தனை எழுத்து?
ஜெய பா இர் தி ப இன் 7 எழுத்து.
எத்தனை எழுத்து? 7 எழுத்து வருதா? உங்க பேர் என்ன?
லட்சுமி.
லட்சுமி. 3 எழுத்து 4 எழுத்து லட்சுமி. ஜெயபாரதி எத்தனை எழுத்து? இப்படி 7 எழுத்து இருக்கு.
7 எழுத்து.
இந்த இடத்துல லட்சுமி சொல்லக்கூடிய 4 எழுத்து பெரிய ஆளா இல்ல ஜெயபாரதி சொல்லக்கூடிய இத்தனை எழுத்து கொண்ட பெரிய ஆளா இருக்கா? எழுத்து வரிசை அடிப்படையினாலே என் பேர் தான். கதைகளுடைய அடிப்படையில பார்த்தாலும் என் பேர் தான். நீ எந்த விதத்துல வாய் அக்கறையா வச்சு கொமட்டில் பேச
ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நான் அதனாலதான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன்னா, பெரிய ஆளு சின்ன ஆளுங்கிறது வயசுலயோ இல்ல இதுல எந்த விஷயத்திலுமே கிடையாது. இப்ப நீங்க என்ன காரணத்துக்காக என்ன தேடி வந்திருக்கீங்க?
அப்படியா? நான் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன். முகத்தை சொல்லுங்க.
மாப்பிள்ளை யார பாத்துட்டு வந்திருக்கீங்க?
எம்பெருமான் முருகனை பார்த்து வந்திருக்கேன்.
முருகனை மாப்பிள்ளையா பாத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
நீங்க எல்லா வகையிலும் பெரிய ஆளுன்னு சொல்றீங்கல்ல. ஒருவேளை முருகனை நான் கட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, முருகனுக்கு நான் என்ன முறை வேணும்?
முருகனை நீ கட்டிக்கிட்டீங்கன்னா எனக்கு என்ன ஆகும்?
முருகனுக்கு நான் என்ன முறை வேணும்?
முருகன் என் பொண்டாட்டி, முருகனோட பொண்டாட்டி நீங்க.
முருகனுடைய மனைவி நான்.
ஆமா,
இப்ப முருகனும் நானும் ஆலயத்துக்குள்ள தெய்வமா இருப்போம்.
சரி.
நான் அவர் பக்கத்துல தெய்வமா நிக்கும் போது நீங்க வந்து முருகனை வணங்குவீங்கல்ல?
ஆமா,
அப்ப என்னைய வணங்குவீங்களா இல்ல முருகனை மட்டும் வணங்குவீங்களா?
உங்களை சேர்த்து வணங்க முடியும். தனிப்பட்ட முறையில் வணங்க முடியுமா?
என்னையும் சேர்த்து தானே நீங்க வணங்குவீங்க.
ஆமா,
அப்ப உங்களோட பெரிய ஆள் நானா இல்ல நீங்களா?
சரி, வணங்க முடியாது. நீங்க பெரியாள்.
நீங்க தட்ட வேணாம், நான் எதிர்பார்க்கவும் கிடையாது.
சரி சரி, ஏத்துக்கலாம். ஏன்னா தனிப்பட்ட முறையில வணங்க முடியாது, ரெண்டு பேரும் சேர்த்து வணங்கணும்.
ஆமா, ரெண்டு பேரும் சேர்த்து தானே வணங்கணும்.
ஆமாங்க,
நீங்க எந்த வகையில வேணாலும் பெரிய ஆளா இருக்கலாம்.
சரி.
கடைசியில விடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்னை கையெடுத்து கும்பிடுத்தே ஆகணும்.
வழிநாக நீங்க எல்லாம் பெருமையா பேசுற நல்லா இருக்கு. ஈரேழு 14 உலகத்திலையும் எந்த ஒரு இடத்திலையும் மகாலட்சுமியினுடைய அந்த புறம் வரைக்கும் செல்லக்கூடிய தகுதி, அதுவும் தங்கு தடையின்றி செல்லக்கூடிய தகுதி யாருக்கு உண்டு?
உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
தங்கு தடையின்றி வரக்கூடிய அனுமதி, யாருடைய அனுமதி இல்லாம வரக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு?
எந்த அனுமதியுமே இல்லாம போகக்கூடிய தகுதி உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
அப்ப மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய இருக்கிற இடத்துல, மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல எங்க வித தங்கு தடையின்றி செல்லக்கூடிய தகுதி எனக்கு தானே இருக்கு.
ஆமா,
அந்த மகாலட்சுமி இடத்துக்கே தங்கு தடையின்றி போகக்கூடிய அனுமதி எனக்கு இருக்குன்னா, அந்த லட்சுமியை நாங்க மையம் போயிட்டு இருக்கோம், இந்த லட்சுமியை நாங்க பேசிட்டு இருப்போமா?
நீங்க வந்து போறதுக்கு காரணம் இருக்கு.
அவர் என்ன?
ஐயா, நல்ல மனுஷனா இருந்தா வாங்க அப்படின்னு வரவேற்கலாம்.
ஆஹா,
எப்பா இவன் வந்தது வந்துட்டா என்னத்தையா கலகத்தை இழுத்துட்டு போயிருவான், இவன்டையாப்பா பிரச்சனை வந்தா வந்துட்டு போறான்ப்பா அப்படின்னு உங்களை விட்டுட்டு போறது என்ன சரிங்களா?
அப்படி நினைக்காத. கால் வைத்தால் கலகம், நாய்க்கு நன்மைன்றீங்க.
இது போல இருங்க. இது நீங்க பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னு பேசுறோம்னா என்ன விவரம் இருக்குங்கிறத நீங்க பேசுங்க.
இப்ப கதைக்கு நான் வர்றேன். இப்ப கதை இப்ப பேசுனீங்கல்ல, ராமனுக்கு தெரியப்படுத்தும் விதமாக சீதை ஒண்ணு கழுத்துல இருந்து கழட்டி போட்டா.
ஆமா,
என்ன கழட்டி போட்டா?
தன்னுடைய ஆபரணங்களை கழட்டி பொட்டலமா முடிச்சு போட்டாங்க.
சீதை என்ன கழட்டி போட்டா நீங்க சொன்னீங்க?
ஆபரணங்கள், நகைகள்.
ஆபரணமா நகை தானே, நகையை தானே சீதை கழட்டி போட்டா நீங்க சொல்றீங்க.
ஆமா ஆமா,
வனவாசம் போன சீதை எப்படி போனாமா அப்படின்னாக்கா,
துளசி மாலை அணிந்து போனாங்க.
துளசி மாலை அணிஞ்சு தானே வனவாசம் போனாங்க.
ஆமா,
துளசி மாலை அணிஞ்சு வனவாசம் போன சீதை எப்படி நகையை கழட்டி போட்டிருக்க முடியும்? அப்ப நகை யாரு கொடுத்தா?
என்ன சூப்பரு
நகை யாரு கொடுத்தா?
கதை ராமாயணத்துல இருக்கிறத நான் பேசுறேன், நானா உருவாக்கி ஒண்ணும் சொல்லல.
சரி, நான்
ராமா இருங்க இருங்க, உங்களுக்கு வேணா புரியுற மாதிரி சொல்றேன். தேவி வந்து நகையெல்லாம் பொட்டலமா முடிச்சு போட்டாங்களா சீதா தேவி.
ஆமா
அந்த பொட்டலமா முடிஞ்சு போட்ட இடம் தான் இன்னைக்கு தேவி பட்டணமா இருக்கு.
சரி
என்ன அப்ப கதையில இருக்கு, அதைத்தான் நான் சொல்றேன். அப்புறம் அதை யாரு கொடுத்தா, அது எப்படி வந்துச்சு அப்படின்னா கதையில இருக்கிறதானே நான் சொல்ல முடியும்.
அப்படின்னாக்கா கதையில இருக்குன்னா அதை மட்டும் சொல்றக்கா நம்ம இங்க கூட்டியார்ல. கதைக்கு அப்பாற்பட்ட உங்க மூளைக்கு வேலை கொடுக்குறாளா? ஒருத்தன் படிச்சது மட்டும் மட்டும் அப்படியே ஒப்பிக்கிறானா அது பிரயோஜனம் இல்ல.
சரி, ராவணன் இருங்க, ராவணன் இருக்கானே, ராவணன் வந்து சீதையை தூக்கிக்கிட்டு போறதுக்கு காரணமா இருந்தது யாரு?
அவனுடைய சிந்திப்பு வேணும்ல. சரி, அது சூர்பனகை என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கின
சூர்பனகை. ஏன் சீதையை தூக்கிட்டு போறதுக்கு அவ ஏன் காரணம்னு சொல்றீங்க?
கானகத்துக்கு வந்தா பிரச்சனை இழுத்தா போன இடத்துல என்னாச்சு, ராமன்ட்ட போய் ஆசைப்படுறேன்னு கேட்டா ஒத்துக்கல, என் நம்பி இருக்கேன் இளையவன் சொன்னா. அங்க போய் லட்சுமணன் கேட்டா லட்சுமணன் கோவப்பட்ட ஒரு கட்டத்துக்கு மேல மூக்க கொங்கையெல்லாம் அறுத்து விட்டதுனால என்னை இந்த மாதிரி அறுத்து விட்டாங்கன்னு சொல்லி ராமன்ட்ட போய் வம்பிழுத்து பிரச்சனை வந்தது.
அப்ப ராவணன் போய் சொல்றா, நான் வந்து உங்களுக்காக ஒரு பெண்ணை பார்த்து அழகான பெண்ணை கட்டி கொடுங்கன்னு கேட்டேன், ஆனா என்னை அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டான்னு அங்க போய் மாத்தி சொல்றான்.
ஆமா சரி, ஆமா
சொன்னதுக்கு அப்புறம் தான் ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போறான். இப்ப முதல்ல ராவணன் தானே போய் கேட்டா, ஏன் ராவணன் அந்த நாலு பொருளை அறுத்துருக்கலாம்ல, ஏன் ராமன் அறுக்காம லட்சுமணன் அறுத்தான்?
தானே உண்மை, கண்டிப்பா. அப்படியா?
லட்சுமணன் பலசாலியா ராமன் பலசாலியா?
பலசாரியான்னு பார்த்தோம்னா ரெண்டு பேர்த்துமே வீரம் இருக்கு, வீரம் இல்லாம கிடையாது.
ரெண்டு பேர்ட்ட வீரம் இருக்கு.
ஆமா
அதிகமான பலம் கொண்டவன் யார் அப்படின்னா ராமனாகப்பட்டவன் தான்.
கண்டிப்பா
அப்ப அவனால சூர்பனோட நாலு பொருளை அறுக்க முடியாதா?
நினைச்ச அறுத்திருக்கலாம், ஆனா அறுக்கல.
அறுத்திருக்கலாம்ல. அப்ப ஏன் லட்சுமணன் அறுத்த?
இப்ப லட்சுமணன் அர்த்தான்ற கதைக்கு அப்புறம் வருவான். ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்வி பதிலாகாது.
சவால் ஆகும்ல.
ஒரு கேள்வி நான் கேட்டேன்னா அதுக்கு இன்னொரு கேள்வி சவாலா எடுத்துக்கலாம்.
ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்வி பதிலாகாத சவால் ஆகும்ல.
அதுக்காக மறுப்பு கேள்வி மறுப்பு கேள்வி கேட்டோம்னா கேட்டுக்கிட்டே தான் போலாம். கேள்வினா அதுக்கு விடை கொடுக்கணும். நான் ஆரம்பத்துல ஒரு புள்ளி வச்சிருக்கிறேன், அந்த புள்ளியவே இன்னும் நீங்க கோலம் போடலையே.
என்ன என்ன புள்ளி வச்சிருக்கீங்க?
என்னன்னா என்ன கோலம் போட்டேன்?
இல்ல என்ன புள்ளி வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன்.
ஒரு நகைய போட்டா நீ சொன்னீலமா, நகை யாருமா கொடுத்தா சீதைக்கு?
ஆமா, நகையை வந்து அந்த அம்மாவோட நகையை கலட்டி போடல, கொடுத்தது யாருன்னா அத்திரி மகரிஷனுடைய மனைவி அகலியல்.
அவரா
அவதான் கொடுக்கிறான்.
யாரு?
அத்திரி மகரிஷனுடைய மனைவி அனுஷியா தேவி, அந்த அம்மா தான் கொடுக்கறாங்க.
அப்படி சொல்லுங்க, அனுசியா தேவி.
அனுஷியா தேவி கொடுக்கறாங்க.
சரி.